ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க சமைக்கலாம். சாப்பாட்டுக்கு ஒரு ஆளுக்கு அரிசி ஊற போட்டுக்கிறேன், சரிங்களா? ஊற போட்டு வரேன். இன்றைக்கி என்ன சமையல் என்னாக்கா, உருளைக்கிழங்கு பொரியல் அவிச்சு எடுத்துக்கணும், கீரை பொரியல், டிஃபனுக்கு குருமா, காய்கறி போட்டு குருமா குழம்பு, காய்கறி போட்டு குருமா குழம்பு, கீரை பொரியல், உருளைக்கிழங்கு அவிச்சு எடுக்கிறது, சரிங்களா? வாங்க இப்போது உருளைக்கிழங்கு வேக போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக போட்டு போட்டுக்கணும். அடுத்தது நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சரி, உப்பு வேண்டாம். வேக வச்சுக்கலாம். மூடிக்கலாம். இது பண்ணி வேக வச்சுக்கலாம். இதை அது நல்லா வெந்த பிறகு பொரியல் பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுத்தது கீரை பொரியல் பண்ணலாம். கீரை இந்த அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ கடாயில் கீரை வச்சுக்கலாம். கீரைக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, இந்த காஞ்ச மிளகா போட்டுக்கலாம் கீரைக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் சட்டி காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும் கீரை. கீரைக்கும் குருமாக்கும் தேங்காய் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கீரைக்கு அரைச்சிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குருமாக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். கீரைக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் இதில் கீரைக்கு எடுத்துக்கிட்டு கீரைக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குருமாக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கீரைக்கு தக்காளி தேங்காய் எடுத்துட்டேன். இது குருமாக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ கீரையை போட்டுக்கலாம். நல்லா கலரு பரட்டி விட்டுக்கலாம். அடியில் வெங்காயம் இருக்குது. கொஞ்சம் வதங்கி வரும்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டால் தெரியாது, அளவு தெரியாது. உப்பு அப்படியே மூடி போடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். மூடி போட்டுக்கலாம். இப்போ கீரைக்கு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது குருமாக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். குருமாக்கு இதில் கொஞ்சம் கசகசா, இப்போ குருமாக்கு கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். கசகசா கொஞ்சம். அடுத்தது சோம்பு போட்டுக்கலாம்.
சோம்பு போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அதை போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டாச்சு. மறைச்சிட்டோம். இப்போ கீரைக்கு இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு வதங்கும் போது போட்டால் தான் அந்த அளவு தெரியும். ஜாஸ்தி போட்டது கீரையை அள்ளி போட்டதுமே உப்பு போட்டால் அளவு தெரியாது. கீரை நல்லா வதங்கட்டும். நான் அதுக்குள்ளே குருமா கரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ குருமாவை பார்க்கலாம். கீரை ஒன்று வேகணும்னா கொஞ்சம் வேகட்டும். கீரை ஒன்றா வேகட்டும். இப்போ கீரை வந்துருச்சா பார்க்கலாம். கீரை கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் கீரை வந்துருச்சு. இப்போது தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது தேங்காய். கொஞ்சம் அப்படியே மூடி விடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்பு கொஞ்சம் பத்தலை, இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு அவ்வளோதான், கீரை முடிஞ்சிருச்சு.
கீரை முடிஞ்சிச்சு, வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கீரை முடிஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ சாப்பாட்டுக்கு உள்ள வச்சுக்கலாம். சாப்பாட்டு அரிசி வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் சாப்பாட்டுக்கு. கீரை முடிஞ்சு கீரை அள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீரை சுண்டலாம். கொஞ்சம் சுண்டட்டும் கீரை. இப்போ கீரை இறக்கிடலாம். எல்லாம் கீரை வெந்துருச்சு, நல்லா ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ கீரையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ குருமா வைக்கிறதுக்காக சட்டி வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன் குருமாவுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இதை இறக்கிறேன். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அடுத்தது குருமாக்கு சட்டி வச்சுக்கலாம். குருமாக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். சரிங்களா? குருமாக்கு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் குருமாக்கு. அவ்வளோதான் போதும் வெங்காயம். மூடலாம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இப்போ பார்க்கலாம் வெங்காயம் வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்குது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குருமாக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள்.
இது கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இது கரம் மசாலா கொஞ்சோண்டு, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. சரி, இப்போ இதில் தேவையான இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ காயெல்லாம் போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த தக்காளி கூட காய் வதங்கும். நல்லா வதங்கிறது. தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, தக்காளி நல்லா இதாகிடுச்சு. ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால நம்ம எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். சோம்பு, கசகசா, உடச்சக்கடல, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி கழுவி இதை ஊற்றுறேன்.
இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, எவ்வளோ குருமா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது குருமா, கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தாலும் சரி. இதே குக்கரில் வைக்கிறதுனால இந்த எல்லாம் உப்புலாம் எல்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை, அவ்வளோதான். இப்போ குருமா மூடிடலாம், அவ்வளோதான். இப்போ விசில் போட்டுக்கலாம். இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்காக தோல் உரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கை உரிச்சிக்கலாம். அவிச்சாச்சு. உருளைக்கிழங்கு உரிச்சிக்கலாம். பொரியல் பண்ணுறதுக்கு உரிச்சிட்டு வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ சோறு வெந்துருச்சு. சோறை வடிச்சிக்கிறேன். சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு வந்துடுறேன். சாப்பாடு வடிச்சாச்சு. தம்மில் போட்டுக்கலாம். சாப்பாடு வடிச்சிட்டேன், தம்மில் போட்டுக்கலாம். வேறு தம்மில் இருக்கட்டும். அடுத்தது குருமாவுக்கு 4 விசில் வச்சு எடுத்துட்டேன் குருமாவை. குருமா சரியாயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை கொஞ்சம் இதுவாகும். அடுத்தது உருளைக்கிழங்கு சின்ன பொட்டேட்டோ, சின்ன உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன். நல்லா வேக வச்சு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வறுக்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சிடணும். கருவேப்பிலை போட்டுடலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள், தேவையான மிளகாத்தூள் அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சத்தூள் சிம்மில் வச்சுக்கணும், கருகி போயிடும், அதனால் சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு உப்பு. இப்போ இது நல்லா இதாச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ தீ ஏற்றிக்கலாம். நல்லா சாப்பாடு இதுவாகிடுச்சு, தம்மாயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு தீயை ஏற்றிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி இது பண்ணாக்கா நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா இன்னும் நல்லா சுருள கிண்டிக்கலாம். சிம்மில் வைக்கலாம். இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டை வேறு இதில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் சாப்பாடை.
அந்த காலத்தில் சின்ன பிள்ளைய போட்டு வளர்க்கறது எவ்வளோ பாவம். அது இதை போட்டு வளர்க்குறாங்கப்பா.
சாப்பாடு வேறு இதில் மாற்றியாச்சு. சாப்பாடு ரெடி. இப்போ உருளைக்கிழங்க அந்த இதில் வச்சுக்கலாம். இந்த இடத்துல இதில் நல்லா சிம்மில் வைக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். இதில் சப்பாத்தி சுடுறதுக்காக, சப்பாத்தி போடுறதுக்காக இதை வச்சுக்கலாம்.
சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். குருமா ரெடி ஆகிட்டு இருக்கும். குருமா பார்க்குறேன். சப்பாத்திக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவை வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரி. ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 4 விசில் வச்சிங்கன்னா சரியாயிடும்.
1020னா எவ்வளோ ஆச்சு?
ரெடி ஆயிடுச்சு குருமா. எடுத்து வச்சிடலாம். இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். உருளைக்கிழங்கு உப்பு கொஞ்சம் வேணும், அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் உருளைக்கிழங்குக்கு. சப்பாத்தி ஆயிடுச்சு.
சப்பாத்தி செஞ்சாச்சு. எண்ணெய் அதிலே இருக்குது, லைட்டாக எண்ணெய் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிடலாம். சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறேன். சப்பாத்தி ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போது சப்பாத்தி சுட்டாச்சு. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்கு அவிச்சாச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பாடு ரெடி, சப்பாத்தி ரெடி, கீரை ரெடி.
உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேல்ட்டு என்னுடைய வீடியோ மட்டும்தான், எனக்கு என்னுடைய சொந்தமான வீடியோ மட்டும்தான் வரும். இந்த வீடியோவில் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நான் என்னுடைய வீடியோவாக தான் இருக்கும், சொந்த வீடியோவாக தான் இருக்கும். சரிங்களா? என்னுடைய வீடியோவை எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இதுக்கப்புறம் என் வீடியோ தொடர்ந்து வரும், பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.